அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா வ அலா அலிஹி அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து சலாமும் ஸலவாத்தும் அவன் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களை பின்பற்றியவர்கள், தொடர்ந்தவர்கள், துயர்ந்தவர்கள், ஈமானோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எம் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் எங்களுடைய மறுமை வாழ்க்கை வரைக்கும் நீடித்து நிலைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, இன்றைய தினம் இந்த நிகழ்விலே மார்க்கம் கூறும் மழையின் சட்டங்கள் என்கின்ற தலைப்பில் சில விடயங்களை கட்டம் கட்டமாக பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். அன்பிற்கினிய ஈமானிய உறவுகளே, மனித வாழ்க்கை என்பது அடிப்படையான பல தேவைகளோடு பின்னி பிணைந்திருப்பதை பார்க்கிறோம். இந்த உலகத்தில் வாழுகின்ற போது மனித வாழ்க்கைக்கு உணவு, தண்ணீர் இப்படியான அவசியமான பல விடயங்கள் இருக்கிறது. அதிலே தண்ணீர் என்பது இன்றியமையாத ஒன்று. ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு இந்த உலகத்தில் தண்ணீருடைய தேவை மிக முக்கியமானது என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். இந்த தண்ணீரை எப்படி மனிதன் பெறுகிறான் என்றால், பல வழிகளில் இன்று உலகத்திலே நாம் வாழுகிற பகுதியில் தண்ணீரை நாம் குடிநீராக பருகுவதற்கு பல வழிகளில் தண்ணீரை பெற்றுக் கொள்கிறோம். ஆக அல்லாஹு தாலா நமக்கு தண்ணீரை நாம் பெறுகின்ற பல வழிகளை ஏற்பாடு செய்திருக்கிறார். மழை சம்பந்தமாக எப்படி அது உருவாகிறது, எப்படி இந்த பூமிக்கு கிடைக்கிறது, மழையோடு சம்பந்தப்பட்ட நிறைய சட்டங்களை இஸ்லாம் தெளிவாக குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் விளக்கப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, மழை எப்படி இந்த உலகத்துக்கு கிடைக்கிறது என்பதை விஞ்ஞானம் சொல்கிற போது, உலகத்தில் இருந்து ஆவியாகிய தண்ணீர் மேகமாக மாறி மழை நீராக கிடைக்கிறது என்று விஞ்ஞானம் பேசுகிறது. அல்லாஹு தாலா இப்படியான இந்த ஆவியாகுதல் ஊடாகவும் தண்ணீரை, மழை நீரை நமக்கு தரலாம். அதை தாண்டி அல்லாஹுடைய வல்லமையினால் இறைவன் வானத்திலேயே அவனுடைய குதரத்தின் காரணமாக தண்ணீரை அங்கிருந்தே நமக்கு அங்கு இருக்கின்ற தண்ணீர் இறைவன் ஏற்பாடு செய்திருக்கின்ற தண்ணீருடைய இருக்கக்கூடிய இருப்பிடங்கள், மலைகள், ஆறுகள் என்கின்ற வகையில் வானத்திலேயே இப்படியான ஏற்பாட்டை செய்து இறைவன் அவனுடைய வல்லமையினால் மேகங்களை உருவாக்கி பூமியிலிருந்து ஆவியாகுதல் ஊடாகவும் தரலாம். வானத்திலேயே இறைவன் தண்ணீர் மேகங்களை உருவாக்கி அங்கிருந்து புறப்படுகின்ற தண்ணீரின் ஊடாகவும் அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த மழையை தர போதுமானவன். அல் குர்ஆனிலே மழையை எப்படி அல்லாஹு தாலா உருவாக்குகிறான், மழை மேகத்தை எப்படி உருவாக்கி இந்த மழையை பெய்யச் செய்கிறான் என்பதை சூரத்து நூரின் 43வது வசனத்தில் சொல்லுகிற போது நபியை பார்த்து அல்லாஹு தாலா கேட்கிறான், அலம் தர அன்னல்லாஹ யுஸ்ஜி சஹாபன். இந்த மழை நீர் உருவாகிறது எப்படி என்கிறத நீங்க சிந்திச்சு பார்க்கலையா, சிந்தித்து பாருங்கள் என்பதற்காக, அதனுடைய வல்லமையை விளக்கப்படுத்துவதற்காக அலம் தர அன்னல்லாஹ யுஸ்ஜி சஹாபன், நபியே அல்லாஹு தாலா மேகங்களை மெதுமெதுவாக இழுத்து வந்து மழைநீர் உருவாகுகின்ற போது மேகங்களை அல்லாஹு தாலா கொண்டு வந்து சும்மையு அல்லிஃபு பைனஹு, பிறகு அங்கிருந்து இங்கிருந்து என்று வந்த எல்லா மேகங்களையும் ஒன்றோடு ஒன்றாக இணைத்து பிறகு சும்ம யஜ்அலுஹு ருகாமன், அல்லாஹு தாலா அந்த மேகங்களை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி தட்டுகளாக மாற்றி கனமாக அதை மாற்றுகிறான். ஒவ்வொன்றாக மழை மேகம் அங்கும் இங்கும் இருந்து வரும். அவைகள் வானத்தில் ஓடுகின்ற போது அவைகளை அல்லாஹு தாலா ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி அதை ஒரு கனமாக ஆக்கி அதில் இருந்து மழையை அல்லாஹு தாலா தருகின்றான். ஃபத்தரல் வதக்க யஹ்ருஜு மின் ஹிலாலிஹி, அல்லாஹு தாலா சொல்கிறான், அந்த ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கப்பட்டு கனமாக மாற்றப்பட்டதற்கு பிறகு, மேகம் கனமாக மாற்றப்பட்டதற்கு பிறகு அவைகளுக்கு இடையில் இருந்து தண்ணீர் மழை நீர் வருவதை நபியே நீங்கள் பார்க்கிறீர்கள், நீங்கள் பார்க்கிறீங்க. இப்படித்தான் மழை வருகிறது. மேகம் ஒன்றுக்கு மேல ஒன்று சேர்ந்து மேகம் கட்டியாக மாறுகிறது. அதுக்கு பிறகு மழை அதில் இருந்து வருகிறது. அல்லாஹு தாலா வயுனஸ்ஸிலு மினஸ் ஸமாஇ மின் ஜிபாலின் ஃபீஹா மின் பர்தின், அல்லாஹு தாலா சொல்கின்றான், வானத்திலே இருக்கக்கூடிய மலைகள் அவைகளில் இருந்து அல்லாஹ் பனியை, பனிக்கட்டியை இந்த உலகத்திற்கு இறக்கி வைக்கிறான். வானத்தின் மலைகளில் இருந்து அல்லாஹ் சொல்கிறான், வானத்தின் மலைகளில் இருந்து பனியையும் பனிக்கட்டியையும் அல்லாஹு தாலா தான் யாருக்கு நாடினானோ அவர்கள் மீது பனியையும் பனிக்கட்டி விழுகின்ற அமைப்புக்கும் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அதே நேரத்தில் வயஸ்ரிபுஹு அம்மையஷா, அல்லாஹ் யாரை நாடினானோ, யாரு இந்த பனிக்கட்டி விழாமல் பனி விழாமல் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நாடினானோ அவர்களை விட்டும் அந்த பனியை திருப்பி விடுகிறான். எகாது சனா பர்கிஹி எதுஹபு பில் அப்சார். அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், அவனுடைய அந்த மழை நீர்கள், அதாவது மேகங்கள் ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கப்பட்டு மழை வருகின்ற போது அவைகளில் இருந்து உருவாகின்ற மின்னல் கண்களை பறித்துவிட்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது, செல்லும் அளவுக்கான மின்னல்கள் அதிலே இருந்து உருவாகிறது என்று சொல்லி காட்டுகிறான். ஆக அன்பிற்குரியவர்களே, இங்கே அல்லாஹு தாலா மழை நீர் எவ்வாறு உருவாகிறது என்பதை ஒரு பாடமாக, ஒரு பயிற்சியாக, ஒரு தெளிவான விடயத்தை கொண்டு நமக்கு விளக்கப்படுத்துகிறான். மேகங்கள் அங்குமிங்கும் இருக்கும், எந்த இடத்தில் மழை பெய்ய வேண்டுமோ அந்த இடத்தில் மேகங்கள் எல்லாத்தையும் அல்லாஹு எல்லாவற்றையும் ஒரு இடத்தில் ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்குகிறான். அவைகளுக்குள் இருந்து மின்னல் உருவாகிறது. அந்த மேகங்களுக்கு நடுவிலே இருந்து மழை நீர் ஊற்றுகிறது. சில இடத்திலே அல்லாஹு தாலா பனிக்கட்டியையும் பனியையும் உருவாக்குகிறான். அல்லாஹ் நாடுகின்ற ஊரில் பனிக்கட்டிகள் அல்லது பனிகள் விழுகிறது. அல்லாஹ் நாடாத இடத்தில் அது விழுவது கிடையாது என்று தெளிவாக மழை நீருடைய உருவாக்கம் பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்வதை பார்க்கிறோம். ஆக இந்த தண்ணீரை பொறுத்தவரையில் மழை நீர்தான் இருக்கின்ற உலகத்திலேயே நாம் குடிக்கின்ற அருந்துகின்ற தண்ணீரில் மழை நீருக்கு நிகரான மிக பரிசுத்தமான ஒரு தண்ணீர் ஜம்ஜம் நீரை தவிர்த்து வேற எந்த ஒரு தண்ணீருக்கும் கிடையாது. இந்த உலகத்தில் நாம் அருந்துகின்ற எந்த ஒரு தண்ணீருக்கும் மழை நீரைப் போல ஜம்ஜம் நீர் தவிர வேறு எந்த ஒரு நீருக்கும் மழை நீரிலே இருக்கக்கூடிய பரிசுத்தமும் மனிதனுடைய உடம்புக்கு தேவையான அனைத்து சக்திகளும் அனைத்து கூறுகளும் அடங்கிய மிகச்சிறந்த ஒரு தண்ணீர் கிடையாது. அதனால் தான் அல்லாஹு தாலா வானத்தில் இருந்து இறங்குகின்ற மழை நீர் மிக பரிசுத்தமானது, அதற்கு நிகரான ஒரு தண்ணீர் கிடையாது என்று சூரத்து ஃபுர்கானின் 48வது வசனத்தில் வஅன்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் தஹூரா, நாம் வானத்தில் இருந்து இறக்குகின்ற தண்ணீர் மிக பரிசுத்தமானது என்று சொல்கிறான். வானத்திலிருந்து இறங்குகின்ற தண்ணீருக்கு நிகராக பரிசுத்தமான ஒரு நீர் கிடையாது என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல் இந்த குடிநீர், நாம் இந்த உலகத்தில் எந்த நீரை குடிநீராக பயன்படுத்துகிறோம், அது கிணற்றில் இருந்து எடுத்தாலும் சரி, அல்லது ஆற்றில் இருந்து எடுத்தாலும் சரி, அல்லது குளத்தில் இருந்து அல்லது குட்டைகளில் இருந்து, எதில் இருந்து தண்ணீரை நாம் அருந்துகிறோமோ அந்த தண்ணீர்கள் எல்லாம் மழை நீரினுடைய அடிப்படை உருவாக்கம் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லுகின்ற போது என்ன சொல்கிறான் என்றால், அஃபரஐத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் அருந்துகின்ற தண்ணீரை சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்கிறார். நீங்கள் குடிக்கின்ற அருந்துகின்ற தண்ணீரை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா? அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்சிலூன். அல்லாஹு தஆலா கேட்கிறான், நீங்கள் அருந்துகின்ற அந்த தண்ணீர், அதை யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? நீங்க எங்க இருந்து தண்ணீரை எப்ப குடித்தாலும் அந்த தண்ணீர் மழை மேகத்தில் இருந்து நாங்களே அதை இறக்குகிறோம். அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ்னி, நீங்களா அந்த குடிக்கின்ற தண்ணீரை மேகத்தில் இருந்து, மழை மேகத்தில் இருந்து இறக்கினீர்கள், நாங்களா இறக்கினோம் என்று அல்லாஹு தஆலா கேட்கிறார். எனவே இந்த வசனத்தை வைத்து நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது அல்லாஹு தாலா மனிதர்களுடைய குடிநீரை வானத்தில் இருந்தே இறக்கினான். அந்த வானத்திலிருந்து இறங்கிய நீர்கள்தான் இன்று குளங்களாகவும் குட்டைகளாகவும் கிணறுகளாகவும் தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தண்ணீர், குடிக்கின்ற தண்ணீருடைய அடிப்படை மழை நீரினுடைய அடிப்படை என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவாக சூரத்து வாக்கிஆவின் 68வது வசனம் 69வது வசனங்கள் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். ஆக அன்பிற்குரிய ஈமானிய உறவுகளே, பரிசுத்த நீர் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா இந்த மழை நீரை சொல்கிறான். இந்த பரிசுத்த நீரினால் கிடைக்கின்ற பயன்கள் என்னென்ன என்பதையும் அல்லாஹு தாலா நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். சூரத்து ஃபுர்கானின் 48, 49வது வசனத்தில் இந்த மழை நீரினால் உலகத்தில் கிடைக்கின்ற பயன்கள் என்ன என்பதை தெளிவுபடுத்துகிற போது, வஅன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் தஹூரா, நாம் வானத்தில் இருந்து பரிசுத்தமான நீரை இறக்கினோம். எதற்காக என்றால், லினுஹிய பிஹி பல்தத்தன் மைத்தா, மரணித்து போயிருந்த ஒரு ஊரை உயிர்ப்பிப்பதற்காக. அதாவது புற்பூண்டுகள் இல்லாமல் காஞ்சி போய் வறண்டு போய் மரங்கள் செத்து பயிர் நிலங்கள் செத்து எல்லாமே வறண்டு போய் இறந்து போய் கிடந்த ஒரு ஊர், பயிர்களினால் பச்சைகளினால் இறந்து போய் கிடந்த ஒரு ஊரை நாங்களே உயிர்ப்பிப்பதற்காக இந்த தண்ணீரை இறக்குகிறோம். ஆகவே காய்ந்து வறண்டு போயிருந்த நிலத்திற்கு அதுக்கு மீண்டும் உயிர் கொடுப்பதற்காக இந்த மழை நீரை அல்லாஹு தஆலா இந்த பூமிக்கு இறக்கி வைப்பதாக இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே போல வனுஸ்கிஹி மிம்மா ஹலக்னா அன்ஆமன், மேலும் இந்த மழை நீரினால் நாம் நீர் புகட்டுகிறோம் நாம் படைத்த அன்ஆம்கள், கால்நடைகளுக்கு, மிருகங்களுக்கு இந்த தண்ணீரை கொண்டு நாம் தண்ணீர் கொடுப்பதற்காகவே மழை நீரை இறக்குகிறோம் என்று இரண்டாவது பயனை அல்லாஹு தாலா முக்கியத்துவத்தை சொல்கிறான். அதே போல வவுனாசிய கசீர், மேலும் அதிகமான உனாசிய கசீரா, அதிகமான மனிதர்கள் இந்த தண்ணீரினால் பயன்பெறுவதற்காகவும் நாம் இந்த தண்ணீரை இறக்கினோம், மழை நீரை தருகிறோம் என்று அல்லாஹு தாலா இங்கே சில பயன்பாட்டை சொல்கிறான். அதே போல சூரத்து காஃபினுடைய 9வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற போது வஅம்பத்னா பிஹி ஜன்னாத்தின் வஹப்பல் ஹசீத், நாம் இந்த மழை நீரின் ஊடாக முளைக்கச் செய்கிறோம் பல தோட்டங்களை, பயிர்களை நாம் தோட்டம் துறவுகளையும் மரங்களையும் பயிர்களையும் முளைக்கச் செய்கிறோம். மேலும் வஹப்பல் ஹசீத், அறுவடை செய்கின்ற தானியங்களையும் இந்த மழை நீரினால் தான் நாம் உருவாக்குகிறோம் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் இந்த மழை நீரினால் என்ன பயன்கள் கிடைக்கிறது, அந்த மழை நீரை கொண்டு என்ன உற்பத்தி செய்யப்படுகிறது, என்னென்ன விடயங்கள் இங்கே நடக்கிறது என்பதை இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த மழை நீரை பொறுத்தவரையில் அல் குர்ஆனிலே அல்லாஹ் இது ஒரு அருள், இது ஒரு பரக்கத், இது ஒரு முபாரக் என்பதை அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிற போது வனஸ்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் முபாரக்கா, அருள் பொருந்திய பரக்கத் மிக்க மிகச் சிறப்பு வாய்ந்த தண்ணீரை நாம் வானத்தில் இருந்து இறக்குகிறோம். இங்கே பரக்கத் என்கின்ற வார்த்தை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். பரக்கத் என்பது அபிவிருத்தி, அபிவிருத்தி பலதை இட்டுச் செல்லக்கூடிய, ஈட்டித் தரக்கூடிய தண்ணீரை நாம் வானத்தில் இருந்து இறக்குகிறோம் என்று சொல்கிறார். இந்த பரக்கத் என்கின்ற வார்த்தை இந்த உலகத்திலே பல்வேறுபட்ட விளைநிலங்கள் விளைவதற்கும், அதே போல அதை நாம் அருந்துவதன் ஊடாக பல நோய்கள் குணமடைவதற்கும், பல்வேறுபட்ட சிறப்புகள் எங்களுடைய உடலிலும் எங்களுடைய உணவிலும் சேர்வதற்கு இந்த மழை நீரில் இருந்து வருகின்ற பரக்கத்துகள் காரணம் என்பதை இந்த வசனத்தில் அல் குர்ஆனிலே அல்லாஹ் மழை என்பது அது முபாரக்கானது, மழை வானத்திலிருந்து வருகின்ற தண்ணீர் அது பரக்கத் பொருந்தியது, அருள் பொருந்தியது என்று சொல்கிறார். இதே வார்த்தையை அல்லாஹு தஆலா வலவ் அன்ன அஹ்லல் குரா, அந்த கிராமவாசிகள் ஈமான் கொண்டு வத்தகௌ இறையச்சவாதிகளாக இருந்தால் அவர்களுக்கு லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானம் பூமிகளுடைய வானங்கள் பூமியினுடைய பரக்கத்துக்களின் வாசலை நாம் திறப்போம், பரக்கத்தின் கதவுகளை திறப்போம் என்று சொல்கிறார். எனவே அல்லாஹு தஆலா வானத்திலும் பூமியிலும் இருந்து ஈமான் கொண்டு இறையச்சத்தோடு வாழுகிற மனிதர்களுக்கு பல்வேறுபட்ட பரக்கத்தினுடைய வாசல்களை திறந்து விடுகிறார். அதிலே மிக பிரதானமானது அல்லாஹு தஆலா ஈமான் கொண்ட நல்ல மக்களுக்காக, இறையச்சவாதிகளுக்காக வானத்தில் இருந்து அல்லாஹு தஆலா திறந்து விடுகின்ற மிகப்பெரிய பரக்கத் முதன்மையானது மழை நீர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இந்த மழை நீர் எதன் ஊடாக கிடைக்கிறது? இந்த பூமிக்கு இந்த மழை நீரை நாம் பெற வேண்டும் என்றால் நாம் எதன் ஊடாக இதை பெறலாம்? ஒரு மனிதன் தான் செய்த பாவத்திற்கு அதிகம் இஸ்திக்ஃபார் செய்து அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குகின்ற போது நாம் எதிர்பார்க்கின்ற மொத்த மழையையும் அழகாக நாம் எதிர்பார்க்கின்ற அளவோடு அல்லாஹ் தஆலா நமக்கு தர போதுமானவன் என்பதை சூரத்து நூஹிலே அல்லாஹ் தஆலா சூரத்து நூஹினுடைய வசனத்திலே நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு பிரச்சாரம் செய்துகின்ற போது, நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், உங்களுடைய ரப்பிடத்தில் உங்களுடைய பாவத்திற்காக நீங்கள் பிழை பொறுப்பு தேடுங்கள். அப்படி பிழை பொறுப்பு தேடினால் யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை அழகாக நேர்த்தியாக உங்களுக்கு தருவான். வயும்திதுக்கும் பிஅம்வாலின் வபனீன், மேலும் நீங்கள் பிழை பொறுப்பு தேடினால் அல்லாஹ் மழையை தருவான். அதே போல உங்களுக்கு சொத்துக்களை தொடர்ச்சியாக சொத்துக்களை அல்லாஹ் தருவான். வபனீன், இன்னும் உங்களுக்கு பிள்ளை செல்வங்களை தருவான். வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தோட்டங்களை ஏற்படுத்துவான். வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, இந்த மழை நீரினால் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா குளங்களையும் அதே போல ஆறுகளையும் ஏற்படுத்துவான் என்று இந்த வசனத்திலே சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். ஆக மழை நீர் என்பது வானத்திலிருந்து வரக்கூடியது. அல்லாஹ் அதை ஏற்படுத்துகிறான். மனிதர்களுக்கும் உயிரினங்கள் எல்லாம் அதன் மூலமாக பிரயோசனம் அடைவதற்காகவே இந்த மழை நீரை அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்கிறான். அதே போல இந்த மழை நீரினால் பல பரக்கத்துக்கள் இந்த உலகத்திற்கு கிடைக்கிறது. இந்த மழை நீரை அவருடைய பாவ மன்னிப்பு தேடுவதன் ஊடாக மழை நீர் இந்த உலகத்திற்கு வருகிறது போன்ற விடயங்களை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்திப்பில் நாம் மழைநீர் சம்பந்தப்பட்ட அதனுடைய சட்டங்கள், அது எதனால் தடுக்கப்படுகிறது, அது அளவுக்கு மீறி கிடைக்கப்படுவதனுடைய காரணம் என்ன, அந்த மழை நீர் வருகின்ற போது நாம் நடந்து கொள்ள வேண்டிய ஒழுங்குகள், சட்டங்கள், இவைகளையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய நேரலைகளில் பார்ப்போம். அதுவரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.